வெனுசுவெலா அதிபர் கைது விவகாரம் உண்மை, அரசியல், அமெரிக்காவின் நிலைப்பாடு. உலக அரசியல் வரலாற்றில் சில செய்திகள் ஒரே நாளில் உலக கவனத்தை தங்கள் மீது திருப்பிவிடும். அப்படியான ஒரு செய்தியாகத்தான் வெனுசுவெலா அதிபர் நிகோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டார் என்ற தகவல் உலகம் முழுவதும் பரவியது. இந்த செய்தி உண்மையா? அல்லது அரசியல் நாடகமா? ஒரு நாட்டின் அதிபரை இன்னொரு நாடு கைது செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி இப்போது நாம் வெனுசுவெலா அரசியல் பின்னணிக்குள் செல்லப் போகிறோம். வெனுசுவெலா உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளில் ஒன்று. ஆனால் எண்ணெய் இருந்தும் மக்கள் அன்றாட வாழ்க்கைக்கு போராடும் நிலை. உணவுப் பற்றாக்குறை, மருந்து தட்டுப்பாடு, வேலை வாய்ப்புகள் இல்லாமை என வெனுசுவெலா ஒரு ஆழமான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நிகோலஸ் மதுரோ வெனுசுவெலாவின் அதிபராக பதவியேற்றார். மதுரோ ஆட்சி தொடங்கியதிலிருந்தே சர்ச்சைகளும் தொடங்கின. தேர்தல்கள் நடந்தாலும் அவை நியாயமானவை அல்ல என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. ஊடக சுதந்திரம் குறைந்தது, எதிர்க்கட்சிகள் ஒடுக்கப்பட்டன, மக்களின் எதிர்ப்பு போராட்டங்கள் இராணுவத்தால் அடக்கப்பட்டன. இதனால் அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் மதுரோ அரசை சட்டபூர்வமான அரசு என ஏற்க மறுத்தன. இதற்கிடையில் ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகள் மதுரோவுக்கு ஆதரவாக நின்றன. இதன் மூலம் வெனுசுவெலா ஒரு நாட்டின் பிரச்சினை அல்ல, உலக அரசியல் சக்திகளின் போர்க்களமாக மாறியது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா மதுரோ மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. போதைப்பொருள் கடத்தல், சர்வதேச குற்ற அமைப்புகளுடன் தொடர்பு, மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஜனநாயக அழிப்பு. இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அமெரிக்க நீதிமன்றங்களில் மதுரோ மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. சில நேரங்களில் அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்ற வார்த்தை கூட பயன்படுத்தப்பட்டது. அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. ஒரு நாட்டின் பதவியில் இருக்கும் அதிபரை இன்னொரு நாடு உண்மையில் கைது செய்ய முடியுமா? சர்வதேச சட்டத்தின்படி ஒரு நாட்டின் அதிபருக்கு சாவரேன் இம்யூனிட்டி என்ற பாதுகாப்பு உள்ளது. அதாவது அவர் பதவியில் இருக்கும் வரை வேறு நாடுகள் அவரை கைது செய்ய முடியாது. ஆனால் போர்க் குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் சர்வதேச நீதிமன்றம் தலையிட முடியும். இந்த சட்ட சிக்கலுக்குள்தான் மதுரோ கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி பரவியது. உண்மையில் இந்த கைது விவகாரம் ஒரு தெளிவான சட்ட நடவடிக்கையை விட அரசியல் தகவல் போரின் ஒரு பகுதியாகவே பலர் பார்க்கிறார்கள். அமெரிக்காவின் நோக்கம் என்ன?
பல அரசியல் ஆய்வாளர்கள் கூறுவது, வெனிசுவேலாவின் எண்ணெய் வளம், லத்தீன் அமெரிக்காவில் அமெரிக்க ஆதிக்கம் மற்றும் ரஷ்யா, சீனாவின் வளர்ந்து வரும் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதே முக்கிய காரணம். இதனால்தான் மதுரோவை ஒரு குற்றவாளி என்ற பிம்பமாக காட்டி அவரின் அரசியல் சட்டபூர்வத்தன்மையை உலக அளவில் குலைக்க முயற்சி நடைபெறுகிறது என்று விமர்சனங்கள் எழுகின்றன. இந்த அரசியல் அதிகாரப் போராட்டத்தின் நடுவில் மிகவும் பாதிக்கப்படுவது வெனிசுவேலாவின் சாதாரண மக்கள்தான். அவர்களுக்கு அதிபர் கைது ஆனாரா இல்லையா என்பதை விட நாளை உணவு கிடைக்குமா, மருந்து கிடைக்குமா, வேலை கிடைக்குமா என்பதே முக்கிய கேள்வி. எதிர்காலத்தில் மதுரோ ஆட்சி தொடரலாம் அல்லது அரசியல் மாற்றம் வரலாம். அமெரிக்க தடைகள் மேலும் கடுமையாக்கப்படலாம் அல்லது சர்வதேச பேச்சுவார்த்தைகள் உருவாகலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி. வெனிசுவேலா அரசியல் இன்னும் பல ஆண்டுகள் உலக அரசியல் சக்திகளின் போராட்ட மேடையாகவே இருக்கும். இந்த கைது விவகாரம் நமக்கு சொல்லும் முக்கிய பாடம் ஒன்றுதான். அரசியல் செய்திகளில் உண்மை, அதிகாரம் மற்றும் பிரச்சாரம் மூன்றும் ஒன்றாக கலந்திருக்கும். அதனால் கேள்வி கேட்பதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆராய்வதுதான் உண்மையான அறிவு. இது ஒரு அதிபரின் கதை மட்டும் அல்ல. இது அதிகாரம், அரசியல் மற்றும் உலக சக்திகளின் மோதலின் கதை.